நம் வீட்டு நிலைவாசலில் ஏதேனும் துர்சக்திகளின் ஆதிக்கம் இருந்து வீட்டிற்குள் வரும் நல்லதை அந்த துர்சக்திகள் தடுத்து நிறுத்தும் சூழ்நிலை இருந்தால் அதை தகர்க்கும் பரிகாரமாகத்தான் இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்று முழு நம்பிக்கையோடு இரண்டு வெற்றிலை மேலே இந்த ஒரு பொருளை வைத்து நிலைவாசல் படியில் வைத்து விடுங்கள். ஒரு நாள் இரவில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் உண்டாகும். இன்று வெள்ளிக்கிழமை வெற்றிலையின் மேலே வைக்க வேண்டிய அந்த ஒரு ஒரு பொருள் என்ன, அதை எப்படி எந்த வார்த்தையை சொல்லி நிலைவாசலில் வைக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் நிலைவாசலில் வெற்றிலையின் மேலே வைக்க வேண்டிய பொருள் டைமண்ட் கற்கண்டு. இது மகாலட்சுமிக்கு சொந்தமானது, சுக்கிரனுக்கு சொந்தமானது. இன்று மாலை பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு வெற்றிலையின், அதாவது நாம் எடுத்திருக்கும் இரண்டு வெற்றிலையின் மேலே இரண்டு கற்கண்டுகளை வைத்து மனமுருக மகாலட்சுமியையும் சுக்கிர பகவானையும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது அனைத்தும் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வாசனையான தீப தூபங்கள் ஏற்றி வைத்துவிட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பூஜை நிறைவடைந்த உடன் சிறிது நேரம் வெற்றிலையும் டைமண்ட் கற்கண்டும் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக மகாலட்சுமியின் வருகை என்றென்றும் வீட்டில் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த மந்திரத்தை படித்து நிலைவாசலில் இந்த இரண்டு வெற்றிலையும் கற்கண்டுகளையும் வைக்க வேண்டும். ஸ்ரீ மகாலட்சுமி வேத ரூபியே, ஸ்ரீநாத ரூபியே, மங்கள ரூபியே, குபேரலட்சுமியே, தனதா தேவியே, நமஸ்துதே நமஸ்துதே என்ற இந்த மந்திரத்தை ஒரு முறை படித்து பூஜை அறையில் இருக்கும் அந்த வெற்றிலையையும் கற்கண்டையும் அப்படியே கொண்டு போய் உங்கள் நிலைவாசல் படியில் வைக்க வேண்டும். நிலைவாசல் சட்டத்தில் மஞ்சள் தடவி கோலம் போட்டு இருப்பீர்கள் அல்லவா, அழகாக இருக்கும். அந்த நிலைவாசல் சட்டத்தின் மேல் இந்த வெற்றிலையை வைத்து விடுங்கள். வாசல்கால் என்று சொல்லப்படும் அந்த மரச்சட்டத்தின் மேல்தான் இந்த இரு வெற்றிலையும் வைக்க வேண்டும். தரையில் வைக்கக்கூடாது. இரண்டு வெற்றிலை, இரண்டு டைமண்ட் கற்கண்டுகள். இரண்டு வெற்றிலையும் ஒரே பக்கத்தில் வைத்தாலே போதும். மறுநாள் காலை எழுந்து இந்த வெற்றிலை கற்கண்டு அப்படியே பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் வெற்றிலையை பசுமாட்டிற்கு கொடுத்துவிட்டு கற்கண்டை எறும்புக்கு போடலாம். அது உங்களுடைய விருப்பம். வெள்ளிக்கிழமை இரவு நிலைவாசலில் வெற்றிலைக்கு மேல் கற்கண்டு இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டிற்குள் மகாலட்சுமி வருகை நிச்சயமாக இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு செய்தால் அடுத்த இருபத்தி ஓரு நாளில் நல்ல பலனை காணலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் இதே போல இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரலாம். தவறு ஒன்றும் கிடையாது. வீட்டில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஆரோக்கியம் சரியில்லாதவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இப்படி பல நல்ல விஷயங்கள் உங்களுடைய வீட்டில் சர்வ சாதாரணமாக நடந்து.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.